எனக்கு இல்லை, எனக்கு இல்லை, ஆயிரம் பொற்காசு எனக்கு இல்லை அப்படின்னு தர்மி சொல்ற மாதிரி இன்னைக்கு நோபல் பரிசு கேட்டு கேட்டு அது தனக்கு இல்லைன்னு தெரிஞ்சு போன ட்ரம்ப் இப்போ வேற ஒரு பாதையை நோக்கி பயணத்தை தொடங்கியிருக்காரு. அதுதான் உலகத்தின் பல்வேறு நாடுகள்ல எவன் எவனா இளிச்சவாயனா இருக்கானோ அவனையெல்லாம் வந்து அந்த நாட்டுக்குள்ள புகுந்து அந்த நாட்டினுடைய கனிம வளங்களை திருடுவதற்கான வேலையை செய்ய தொடங்கியிருக்காரு ட்ரம்ப். அதுல ஒரு நாடு தான் வெனிசுலா. அந்த வெனிசுலாவினுடைய அதிபரை எப்படியாவது கைது பண்ணி அவரை காலி பண்ணிடுவேன்னு மிரட்டல் விடுத்திருந்தாரு ட்ரம்ப். இப்போ வெனிசுலாவுக்கு ஆதரவா யார் களமிறங்கியிருக்காங்கன்னா தென்கொரியா அப்படிங்கிற அந்த நாட்டுக்கு எதிராக தொடர்ச்சியாக போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய வடகொரியாங்கிற நாடு. இந்த நாட்டை பற்றிய செய்தி மட்டுமல்ல இது. Iran உடைய அதிபர் கமினியில் இருந்து தொடர்ச்சியாக MiddleEastல ட்ரம்ப் எப்படி தோத்து போயிட்டு இருக்காரு, போயும் போயும் ஒரு லாரி டிரைவர்கள்ட்டெல்லாம் அவர் தோத்து போயிருக்காரு அப்படிங்கிற செய்தி தான் இருக்கிறதுலேயே டாப் மோஸ்ட். இதுல இந்தியர்கள் எப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஏகப்பட்ட தகவல்கள் தான் இந்த வீடியோக்குள்ள இருக்க போகுது. வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது Prasad Prasath signature media broadcasting private limited. நீங்க நியூஸ் ரீடரா மாறணுமா, கண்டென்ட் கிரியேட்டரா உருவாகணுமா, சேட்டலைட் சேனல்ல ரிப்போர்ட்டரா வேலை பார்க்கணுமா, டாக்குமெண்ட்ரி மேக்கிங்ல இருந்து ஜேர்னலிசம் பற்றிய முழுமையான பயிற்சி பெற உங்களுக்கான அருமையான வாய்ப்பு. எங்களை தேடி வாங்க. ஆன்லைன் மற்றும் நேரடி பயிற்சி வகுப்புகளும் சர்டிபிகேட் கோர்ஸாவே கத்துத்தரும். மீடியா துறையில் பத்து ஆண்டுகளுக்கு மேல அனுபவம் உள்ளவர்கள் பயிற்சி கொடுப்பார்கள். வாய்ஸ் ஓவர் தொடங்கி வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்காக உங்களை சிறந்த ஜேர்னலிஸ்டா உருவாக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல ஜூனியர் ஜேர்னலிஸ்ட்ங்கிற பேர்ல ஒர்க் ஷாப்பும் கண்டக்ட் பண்ணி கொடுக்கிறோம். மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா கடந்த பதினைந்து ஆண்டுகளா கல்வி நிறுவனங்களுக்கு நிகழ்ச்சிகளும் நடத்தி தரோம். தொடர்புக்கு double nine double four seven nine zero triple three nine triple four nine three five nine two four Prasath signature at Gmail dot com. கொரிய வார் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பற்றி நீங்கள் ஏற்கனவே நிறையா கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதினுடைய தொடக்க காலகட்டத்தில் கொரியாவாக இருந்தது வடகொரியா தென்கொரியாவாக பிரிக்கப்பட்ட வரலாறுகளையும் நீங்கள் அறிவீங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அதை போய் படிச்சுட்டு வாங்க, நிச்சயமாக அது உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். அப்படி வந்து பிரிஞ்சு போன ரெண்டு கண்ட்ரிஸ் தான் வடகொரியாவும் தென்கொரியாவும். இப்போ வடகொரியாவினுடைய அதிபராக இருப்பவர் கம்யூனிசத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய கிம் அவர்கள். தென்கொரியாவினுடைய அதிபராக இந்த அறியப்படாத முகத்துக்கு சொந்தக்காரர் இருக்கார். சரி, இப்போ ஏன் இவங்களுடைய போட்டோவை மையப்படுத்தி இப்போ நம்ம பேச போறோம் அப்படின்னா, அதற்கு மையப்புள்ளியில இருக்கிறது வெனிசுலா அப்படிங்கிற நாடு. அந்த வெனிசுலாவை திருட போறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ட்ரம்ப் ட்ரம்ப் டக்குன்னு வந்து நான் அதை திருட போறேன் அப்படின்னு சொல்லுவாரா என்ன? எந்த திருடன் தான் ஒத்துக்கிட்டான் நான் வந்து திருட போறேன் அப்படின்னு? நான் ஒரு நல்லது செய்ய போறேன் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட ஏதாவது ஒரு நாட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா அந்த பிரச்சனையை நான் தீர்க்கிறேன் அப்படிங்கிறது தான் ட்ரம்ப்பினுடைய பாலிசி. ஆனால் அது தீர்க்க போறாரா அப்படின்னு கேட்டால் அந்த நாட்டுக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்தி அந்த நாட்டினுடைய கனிம வளங்களையும் அந்த நாட்டினுடைய மக்களையும் கடைசியில் அடிமைப்படுத்துறது ஒன்று தான் இந்த ட்ரம்பினுடைய வேலை. இது அவர் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்தே செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவருடைய யூஎன் ஸ்பீச், ஃபர்ஸ்ட் ஸ்பீச் நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, நானே அது இன்னைக்கு தான் பார்த்தேன். ஐக்கிய நாடுகள் சபையில் அவர் பேசின முதல் உரை, அதிபரான பிறகு, அமெரிக்க அதிபராக ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பொறுப்பேற்ற போது அவர் பேசிய முதல் உரை, Iran, வடகொரியா இந்த இரண்டு நாடுகளுமே உலகத்தினுடைய மேப்ல இருக்கக்கூடாது, அதுலயும் முக்கியமா வெனிசுலா அப்படிங்கிற கண்ட்ரி கையகப்படுத்தப்பட வேண்டிய ஒரு கண்ட்ரி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கார். வெனிசுலால ஏகப்பட்ட கனிமங்கள் இருக்கு. அது உலகத்துல சவுதி அரேபியாவை விட கூடுதலான கனிம வளங்கள் எங்க இருக்கு அப்படின்னா வெனிசுலால தான் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நாடு கிடைச்சா ட்ரம்ப் விட்டுருவாரா என்ன? தென்கொரியாவுக்கு நான் உதவி செய்யறேன் அப்படிங்கிற பேரில் வடகொரியாவை எப்படியாவது தன் பக்கம் இழுப்பதற்கான முயற்சியில ஈடுபடுறார். நீ எனக்கு எதிரியாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் ட்ரம்ப் வடகொரியாவுக்கு விடுத்திருக்கக்கூடிய எச்சரிக்கை. ஆனா அதை எப்படி சொல்றாரு அப்படின்னா, இந்த தென்கொரியாவுக்கு தனது படைகளை அனுப்பியிருக்கார், அதுதான் இப்போ ஹாட். ஸோ இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய வடகொரிய அதிபர் கிம்மு வந்து சொல்றாரு, நீ தென்கொரியாவுக்கு அதிகமான அளவில் மிலிட்ரி அனுப்பிட்டு இருக்க, அதனால நான் என்ன பண்ண போறேன், வெனிசுலாவுக்கு நியூக்ளியர் ஆயுதங்களை கொடுத்து உதவி செய்ய போறேன். நீ வெனிசுலாவை கைப்பற்றுவதற்கும் வெனிசுலாவினுடைய அதிபர் மதுரா அவர்களை கொலை செய்வதற்கும் திட்டம் போடுகிறாய். இது உண்மையிலேயே தவறான ஒரு விஷயம். இதை உன்கிட்ட யாரும் சொல்ல மாட்டாங்க, ஆனா நீ அதை தான் செய்ய போற. அதற்கு தடையாக நிச்சயமாக Russia வோடு கைகோர்த்து நானும் நிற்பேன் அப்படின்னு தான் இப்போ கிம் அவர்கள் சொல்லியிருக்கார். ஸோ கொதித்தெழுந்த கிம்மு இப்போ நியூசிலா வெனிசுலா அப்படிங்கிற கண்ட்ரிக்கு நியூக்ளியரை பரிசாக கொடுப்பதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் செய்தி. அடுத்ததா வெனிசுலாவை பற்றி ட்ரம்ப் வந்து சொல்லியிருக்கக்கூடிய விஷயமே, போதைப் பொருள் கடத்தக்கூடிய ஒரு சம்பவம் அங்கே நடக்குதுன்னு சொல்லிட்டு தான் ரெண்டு போட்டு மீது அவர் அட்டாக் நடத்தினார். இப்போ இந்த தகவல் அப்படிங்கிறதே பொய் அப்படின்னு வெனிசுலாவினுடைய அதிபர் சொல்றார். அதுதான் இங்க முக்கியமான ஒரு விஷயம். ஸோ then அமெரிக்காவில் வான்வழி தாக்குதல் நடத்துறது கண்டிக்கத்தக்கது அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வலு சேர்க்கக்கூடிய வகையில் வெனிசுலாவினுடைய அதிபருக்கு ஆதரவாக ஒரு ஸ்டேட்மெண்ட் எங்கிருந்து வந்திருக்கு அப்படின்னா, ஐக்கிய நாடுகளுடைய மனித உரிமை ஆணையர் வோல்கர் தர்கார் பார்த்தீங்களா, இவர் தான். இவர் இப்போ கண்டனம் தெரிவிச்சிருக்கார். இது வெனிசுலாவுக்கு சப்போர்ட்டான ஒரு நடவடிக்கையா பார்க்கப்படுது. ஸோ ஒரு நல்ல விஷயத்த செஞ்சு கொடுத்துருக்காரு வெனிசுலா அப்படிங்கிற நாட்டுக்கு. இது சாதகமாக பயன்படு பயன்படுத்திக்கிட்டு வெனிசுலாவினுடைய அதிபர் அடுத்த கட்ட நடவடிக்கையை நோக்கி நகரணும், ஐக்கிய நாடுகள் சபையில முறையிடணும். ஆனால் ஐக்கிய நாடுகள் சபையவே தன்னுடைய பாக்கெட்ல தான் வச்சிருக்காரு ட்ரம்ப். அவர் சொல்றதை தான் ஐக்கிய நாடுகள் சபையை கேட்பாங்க. எது எப்படியோ Russia வினுடைய ஆதரவும் இந்த வடகொரியாவினுடைய ஆதரவும் வெனிசுலாவினுடைய அதிபருக்கு இருக்கு. வெனிசுலாவினுடைய அதிபரை நோக்கி கவுண்ட் your டேஸ்ன்னு சொன்னவர் தான் இந்த ட்ரம்ப். ட்ரம்ப்பால எல்லாம் முடியும். வெனிசுலாவினுடைய அதிபருடைய விமானி இருக்கார்ல, அவர்கிட்டயே லஞ்சம் கொடுத்து டோட்டலாக வந்து மதுரா அவர்களை கடத்திட்டு வர்றதுக்கு உத்தரவுப்பட்டவர் தான் இந்த ட்ரம்ப். அப்படிப்பட்ட நபரால் எதுவும் செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. பாப்போம் அடுத்தவர் என்ன செய்ய போறாருன்னு. அடுத்ததா ஈராக் அப்படிங்கிற ஒரு நாட்டை சதாம் ஹுசைன் ஆட்சியில இருந்தப்போ துண்டாடினது யாருன்னு கேட்டா அமெரிக்கா தான். அன்னைக்கு இருந்த தேதியில சோசியல் மீடியாலாம் இல்லைங்கிறதுனால இந்த அமெரிக்காவினுடைய இப்போதைய அதிபர் மாதிரியே அன்னைக்கு இருந்த அதிபர் பெரிய அளவுல ஈராக் மீது தாக்குதல் நடத்தினாங்க. Iran உக்கும் ஈராக்குக்கும் இடையில சண்டையை மூட்டி விட்டு போர் நடத்த வச்சாங்க. இப்படி ஏகப்பட்ட வேலைகளை செஞ்சு அந்த மக்களை துண்டாடி அங்க இருக்கக்கூடிய நாட்டினுடைய எண்ணெய் வளத்தை அபகரிச்சாங்க. இதுதான் ஈராக்ல அமெரிக்கா செய்த சரித்திர சாதனை. அதை தாண்டி ஈராக் மக்களுக்கு நல்லது செஞ்சாங்களா அப்படின்னு கேட்டால் பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. ஈராக் மக்கள் வந்து இங்கே துன்பப்பட்டது தான் மிச்சம். இப்படிப்பட்ட நிலையில ஈராக்கை அடிமைப்படுத்திருச்சு அமெரிக்கா கிட்டத்தட்ட. இப்போ ஈராக்ல ஒரு சிறந்த ஆண்மகன் ஒருத்தர் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கார். அப்படிப்பட்டவர் வந்து அவருடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா முகமது ஷியா அல் சூடானி அப்படிங்கிறவர். அவர் போஸ்டிங்க்கு வந்த உடனேயே ட்ரம்பினுடைய ஆட்களை, அதாவது யுஎஸ்ஏவினுடைய மிலிட்ரி படையை வெளியில போ அப்படின்னு அனுப்பிச்சார். கொஞ்சம் பேர் போயிட்டாங்க, மீதி கொஞ்சம் பேர் இருக்காங்க. இப்போ அவங்களுக்கும் ஆப்படிக்கக்கூடிய வகையில அவர் என்ன பண்றாரு, அமெரிக்காவோட ஆட்டம் இனிமே ஈராக்ல கிடையாது, முடிஞ்சிருச்சு, நீ முதல்ல உன்னுடைய பொட்டி படுக்கையெல்லாம் எடுத்துட்டு கிளம்பு அப்படின்னு ட்ரம்ப்புக்கு சவால் விடுத்திருக்காரு. மீதி இருக்கக்கூடிய நபர்களும் ஈராக்ல இருந்து கிளம்பல அப்படின்னா அடுத்ததாக நாங்கள் என்ன செய்வோம்னு தெரியாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கார். ஒரு சிறந்த ஒரு ஆக்ஷன் தான். பார்ப்போம் அடுத்து என்ன நடக்கும் போகுதுன்னு. ஏற்கனவே ஆப்கானிஸ்தானை மிரட்டி பார்த்தாரு ட்ரம்ப், எங்களுடைய ஆயுதங்களை திருப்பி கொடுத்து விடு அப்படின்னு. எப்படி திருட போன வீட்டில் வந்து தன்னுடைய பொருட்களை போட்டுட்டு திருட வந்துட்டான் அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அது என்னுடைய பொருள், எனக்கு அது திருப்பி கொடு அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய ஒரு புதிய ஏர்போர்ட்டெல்லாம் வந்து அமெரிக்கா திருப்பி கேட்டாங்க ஆப்கானிஸ்தானில். பட் ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய தாலிபான்கள் தாலிபான்களே அமெரிக்காவால் வளர்த்து விடப்பட்டவங்க தான், இப்போ அங்கே ஆட்சியில் இருக்காங்க. அவங்க இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உனக்கெல்லாம் எதுவும் கொடுக்க முடியாது, நீ போட்டு விட்டு போன ஆயுதங்கள் அது எங்களுக்கு தான் சொந்தம், அதனால நீ மறுபடியும் அமெரிக்காக்காரன் வந்து ஆப்கானிஸ்தானுக்குள்ளே வரணும்னு நினச்ச அப்படின்னா நல்லா இருக்காது பார்த்துக்கோ அப்படின்னு அவங்களும் மிரட்டி விட்டாங்க. ஸோ ட்ரம்ப்புக்கு அந்த பக்கமும் தோல்வி. இதெல்லாம் விட டாப்பாக வந்து Iran உடைய உச்ச தலைவர் AyatollahKhamenei அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ட்ரம்ப்புக்கு எதிராக பேசியிருக்கார். அந்த வார்த்தைகளை சொல்கிறதுக்கே பயமாக இருக்குது. பட் இந்த மனுஷன் வந்து நல்லா அனுபவம் மிக்க ஒரு தலைவர், Iran ஐ வழி நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய தலைவர். ஒரு பன்னிரெண்டு நாட்கள் போர் நடந்துச்சு. இவருக்கு வயசு எண்பதுக்கு மேலே. ஆனால் ஒரு பதினெட்டு வயது இளைஞன் போல அந்த பன்னிரெண்டு நாள் போரையும் Iran ல ஆட்சி மாற்றத்துக்கே வித்துட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் விடுத்த மிரட்டெல்லாம் சமாளித்த ஒரு தலைவர். அப்படிப்பட்ட கமினி அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ட்ரம்ப்புக்கு எதிராக சொல்லியிருக்கார். என்னன்னா, இந்த முட்டாள் யாரு, ட்ரம்ப்பை பார்த்து சொல்றார், இந்த முட்டாள் மனிதனாக இருந்தால் இப்படி பேசுவானா அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்கார். இது ரொம்ப பெரிய அளவிலான வார்த்தை தான். ஆனால் ரொம்ப கோபத்தில் ஒரு மனுஷன் இருந்தால் என்ன ஸ்டேட்மெண்ட்டை சொல்லுவாங்களோ அந்த ஸ்டேட்மெண்ட்டை பதிவு செஞ்சிருக்கார். இது காரணம் என்ன அப்படின்னா, தொடர்ச்சியாக Iran ல அணு ஆயுத சோதனை பண்றாங்க பண்றாங்கிறத சொல்லி சொல்லி பேச்சுவார்த்தைக்கு வாங்க பேச்சுவார்த்தைக்கு வாங்கன்னு கூப்பிடுறாரு. நாங்க பண்றது யுரேனியம் செறிவூட்டல், அணு ஆயுதம் தயாரிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நாடு அமெரிக்கா, நீங்க அணு ஆயுதம் தயாரிச்சுட்டு எங்க மேல வந்து பழி போடுவது எப்படி சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லி பார்த்தாங்க, கேட்கல. அப்ப கடைசியில அவன் என்ன சொல்றான், ஒரு முட்டா பையட்டுக்கு போய் நம்ம பதில் சொல்லிக்கிட்டே இருக்க முடியுமா? அதனால அந்த ஸ்டேட்மெண்ட்டை அவர் பயன்படுத்தியிருக்காரு. உண்மையை தான் சொல்லியிருக்காரு. பட் அது உலக நாடுகளுக்கு இனிப்பான செய்தி தான், அமெரிக்காவுக்கு கசப்பான செய்தி. இது எல்லாத்தையும் தாண்டி இவங்கெல்லாம் இப்படி ட்ரம்ப்புக்கு ஆப்படிச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ரஷ்ய அதிபர் புட்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சம்பவங்களை Ukraine உக்கு எதிராக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இன்னொரு புறம் Russia வினுடைய பிரதமர் வந்து மிக்ஹைல் அப்படிங்கிற நபரை அனுப்பிச்சு விட்டுருக்காரு. எங்கே அப்படின்னா சீனாவுக்கு அனுப்பிச்சு விட்டுருக்காரு புட்டின். போன அவர் வந்து சீனாவினுடைய அதிபர் ஜி ஜின்பிங்கை மீட் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் விட டாப் மோஸ்ட் செய்தி என்ன தெரியுமா, இன்னைக்கு டாலரை வச்சுதானே இன்னைக்கு உலகத்தை அடிமைப்படுத்தி வச்சுக்கிட்டு இருக்க ட்ரம்ப், உன்னுடைய டாலர் அப்படிங்கிறதோ அமெரிக்காவினுடைய டாலரையோ இனிமே எங்களுடைய வணிகத்துக்கு நாங்கள் பயன்படுத்த மாட்டோம்னு இப்போ சீனாவும் Russia வும் சேர்ந்து முடிவெடுத்திருக்காங்க. இப்போ Russia ல இருந்து ஒரு பொருள் ஏற்றுமதி ஆகுது, இல்லை Russia வுக்கு ஒரு பொருள் இறக்குமதி ஆகுது சீனாட்ட இருந்து அப்படின்னா அது சீனாவினுடைய யுவான்லேயே வந்து அவங்க மாற்றுவாங்க. அதே மாதிரி Russia வினுடைய டாலர் டாலரை வந்து தூக்கி போட்டுட்டு அவங்களுடைய மதிப்புல தான் வந்து அவங்க கணக்கிடுவாங்க. ஸோ இப்படி வந்து நம்ம ஊரில் பணம் அப்படிங்கிறது இப்போ ருப்பியில் இருக்கிற மாதிரி அந்த ரெண்டு நாடுகள் வந்து தங்களுக்குரிய நாணயத்தை மட்டுமே பரிமாறிக்குவாங்க. கிட்டத்தட்ட இது பண்டைய கால நடைமுறை தான். என்னுடைய பொருளை நான் உனக்கு கொடுக்குறேன், உன்கிட்ட இருக்கக்கூடிய பொருள் எனக்கு தேவைப்படுது, இந்த பொருளை நீ வாங்கிக்க, அந்த பொருளை நான் வாங்கிக்கிறேன், அவ்வளவுதான் டீல். அது தங்கமாக இருந்தாலும் சரி, என்கிட்ட இருக்கிறது கோதுமையாக இருந்தாலும் சரி. அப்போ நான் கோதுமையை கொடுக்குறேன், நீ தங்கம் வந்து உனக்கு தேவையில்லைன்னா எனக்கு கொடு அப்படிங்கிறது தான் பண்டைய கால நடைமுறை. அதனால இங்கே இது பெருசு அது பெருசு அப்படிங்கிறது இல்லை, இது எனக்கு தேவை நான் கொடுத்து வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற அந்த பண்டைய கால நடைமுறைக்கு இவங்க போறாங்க. இது டாலருக்கு வைக்கக்கூடிய ஆப்பாக பார்க்கப்படுது. ஆக மொத்தத்துல இது ட்ரம்ப்புக்கு வச்ச ஆப்பு தான். சரி, உலக நாட்டினுடைய தலைவர்கள்ட்ட ட்ரம்ப் அசிங்கப்பட்ட கதையெல்லாம் நீங்க பார்த்தீங்க. அடுத்ததாக இந்திய வம்சாவளியை சேர்ந்த டிரைவர்களும் கூட அவருக்கு ஆப்படிச்சிருக்காங்க. எப்படி தெரியுமா, இவர் போஸ்டிங்க்கு வந்ததற்கு பிறகு தொடர்ச்சியா அங்க இருக்கக்கூடிய டிரைவர்கள் யாரு, இந்திய டிரைவர்கள் இருக்காங்கல்ல, இவங்க மூலியமா ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் சொல்லுது. இது ஒரு ஒரு சொல் நெகட்டிவான ஒரு நியூஸ் தான். எப்படின்னா, அமெரிக்காவில் சாலையோரத்தில் போயிட்டு இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் இறந்து போயிட்டே இருக்காங்க. இது தொடர்பாக வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் போகுது. அப்போ இந்திய வம்சாவளியை சேர்ந்த டிரைவர்கள், ஆஹா இன்னும் வெளிநாடுகளை சேர்ந்த டிரைவர்கள் ஏகப்பட்ட பேர் அந்த கிரைமுக்கு காரணமாக இருக்காங்கங்கிற ரிப்போர்ட் வந்து வாஷிங்டனுக்கு போகுது. உடனே ஒயிட் ஹவுஸ்ல இருந்து அப்போ டிரைவர்களுக்கு வந்து நீங்க லாங்குவேஜ் ரிலேட்டடான டெஸ்ட் வைங்க. அப்போ வெளிநாட்டில் இருந்து இங்கே பணிபுரியக்கூடிய டிரைவர்கள்லாம் நிறையா பேர் ஓடி போயிடுவாங்க, அவங்கள பூரா வந்து அவங்க நாட்டுக்கே திருப்பி அனுப்பிச்சிடலாம், குற்றங்கள் குறையும் அப்படின்னு ஒரு ஐடியா பறக்குது. அப்போ அந்த அடிப்படையில் வந்து நீங்கள் ஆங்கில மொழி தேர்வு வைக்கிறாங்க. ஸோ இதில் வந்து இந்திய வம்சாவளியை சேர்ந்த குறிப்பாக பஞ்சாபிகள் நிறையா பேர் லாரி டிரைவர்ஸாக இருக்காங்க. அவங்கெல்லாம் அங்கே போய் வந்து எழுதி அது ஆங்கிலம் தெரியாமல் அவங்க தோற்று போகிறாங்க.
இந்த அடிப்படையில் மொத்தமாக ஏழாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தெட்டு டிரைவர்கள் வந்து ஆங்கிலம் தெரியாத ஒரு காரணத்தினால இந்தியாவுக்கு திருப்பி அனுப்பப்படுறாங்க. பட் அமெரிக்கர்கள் வந்து அங்கே வண்டி ஓட்டுறதுக்கு தயாராக இருக்காங்களான்னு கேட்டால், சொகுசா வாழ்றது எப்படி, ஒருத்தன் சமைச்சு கொடுத்தா அதை சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் அமெரிக்காக்காரன் ரெடியாக இருக்கானே தவிர அவன் உழைக்கிறதுக்கு ரெடியாக இல்லைங்கிறது தான் இங்கே பிரச்சனை. இது ப்ராப்ளத்தை புரிஞ்சுக்காம இங்கே இருக்கக்கூடிய விசாவை கட் பண்ணுறது, ஹெச் ஒன் பி விசாவை கட் பண்ணுறது, நீ இங்கே வந்து வேலை பார்க்கணும் அப்படின்னா வந்து ஒரு லட்ச ரூபா நீ வேலை பார்க்கக்கூடிய கம்பெனிக்காரன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றது, இதெல்லாம் பெருமுதலாளிகள் செய்யக்கூடிய வேலை. வேலை யார் பார்க்கறது? இங்கே உழைப்பாளி தான் பார்க்கணும். அப்படிப்பட்ட உழைப்பாளி ஒருத்தன் கூட அமெரிக்காக்காரன் கிடையாது. வெளிநாட்டுக்காரன் மட்டும்தான் அமெரிக்காவை வாழ வச்சுக்கிட்டு இருக்கான். அதில் ஒரு நாடு தான் இந்தியா. அப்படிப்பட்ட ஒரு உண்மையான விஷயம் ட்ரம்ப்புக்கு புரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னா Iran உடைய தலைவர் கமினி அவர்கள் சொல்லியிருந்தார்ல, முட்டாள் அப்படின்னு, அந்த வார்த்தையை நினைவுபடுத்தி நிறைவு செய்கிறேன். என் கையெழுத்து என் மக்களுக்கான உறவுகளே. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Prasath signature media broadcasting private limited. நீங்க நியூஸ் ரீடரா மாறணுமா? கண்டென்ட் கிரியேட்டரா உருவாகணுமா? சேட்டலைட் சேனல்ல ரிப்போர்ட்டரா வேலை பார்க்கணுமா? டாக்குமெண்ட்ரி மேக்கிங்ல இருந்து ஜேர்னலிசம் பற்றிய முழுமையான பயிற்சி பெற உங்களுக்கான அருமையான வாய்ப்பு. எங்களை தேடி வாங்க. ஆன்லைன் மற்றும் நேரடி பயிற்சி வகுப்புகளும் சர்டிபிகேட் கோர்ஸாவை கத்துத்தரும். மீடியா துறையில் பத்து ஆண்டுகளுக்கு மேல அனுபவம் உள்ளவர்கள் பயிற்சி கொடுப்பார்கள். வாய்ஸ் ஓவர் தொடங்கி வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்காக உங்களை சிறந்த ஜேர்னலிஸ்டா உருவாக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல ஜூனியர் ஜேர்னலிஸ்ட்ங்கிற பேர்ல ஒர்க் ஷாப்பும் கண்டக்ட் பண்ணி கொடுக்குறோம். மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா கடந்த பதினைந்து ஆண்டுகளா கல்வி நிறுவனங்களுக்கு நிகழ்ச்சிகளும் நடத்தி தரோம். தொடர்புக்கு double nine double four seven nine zero triple three nine triple four nine three five nine two four Prasath signature at Gmail dot com.